Hi viewers, welcome to ருசி கிச்சன். இன்றைக்கி morning breakfast Sunday special home made சாண்ட்விச்சுங்க. சிக்கன் சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், லெக் பீஸாக ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கோம். இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு லேசாக அப்படி ஒரு கோடு போடுறோம். ஏன்னா இதை இப்போ நம்ம பாயில் பண்ண போகிறோம், அதுக்காக தாங்க. அதில் உள்ள ஃப்ளெஷ்ஷை மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஒரு ஆறு லெக் பீஸ் போல் வந்துருந்துச்சு. அதை எல்லாமே அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. அதுக்கு அதோட அதுக்கு தேவையான பொருளை கொஞ்சம் பூண்டு, வரமிளகாய், தக்காளி ஒன்று எல்லாத்தையும் அடுத்த செட்டில் வச்சாச்சுங்க. இட்லி குக்கரில் அப்படியே ஒன் பை ஒன்னாக வச்சிட்டிங்கனாலே எல்லாம் வெந்துடும். ஒரு நாலஞ்சு முட்டையை வந்து அதே மாதிரி ட்ரேயில் எல்லாத்தையும் ஊற்றி வச்சாச்சுங்க. எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வேக விட்டுட்டோம். ரெடியானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளெஷ்ஷை தனியாக பிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். எக்கெல்லாம் பாருங்கள், அழகாக அப்படி அப்படியே உடச்சி ஊற்றினா வெந்துருச்சு. இப்போ இந்த எக்கோட இந்த மிளகாய், தக்காளி, இந்த வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த மிளகாய், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்து அப்படியே அரைச்சிட வேண்டியது தாங்க. இதுதான் வந்து நம்ம ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ண போகிற ஒரு முக்கியமான மசாலா. இது இல்லாமல் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா ஒன்று பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்குறோம். கேப்சிகம் ரெண்டை கட் பண்ணி வச்சாச்சு. மல்லி இலை, சிக்கனோட ஃப்ளஷ்ஷு, இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ண வேண்டிய மிக முக்கியமான பொருளுங்க. அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்குங்க. டெய்லி இட்லி மாவு இல்லை தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரு சண்டே மார்னிங்கில் வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் இருக்கவங்களும் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது குழந்தைங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியான, ஒரு ரெண்டு மூணு வயசு உள்ள குழந்தைங்க சாப்பிடக்கூடிய இதில் உள்ளவங்க வந்து இது நல்லாவே ஸ்விங் பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா ஹெல்த்தாகவே இருக்குங்க. அது அது நீங்களும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை மார்னிங்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த ஃப்ளெஷ்ஷோட இந்த அரைஞ்சி அரிஞ்சு வச்சுருக்க பொருளெல்லாம் ஒன்று சேர்த்தாச்சு. அந்த பைண்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மசாலாவையும் இதோட ஒன்று சேர்த்து அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது தாங்க. இப்போ வந்து நம்ம அடுத்தபடியாக ப்ரெட்டை என்ன பண்ண போகிறோன்னா, தவாவில் வச்சு அப்படியே பட்டர் போட்டு த ரோஸ்ட் பண்ண வேண்டியதான். ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த ஆனியன் இதெல்லாம் சிக்கனு எல்லாம் கலந்து இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் அப்படியே ஒரு லேயராக பைண்ட் பண்ணிடணும். மேலே கொஞ்சோண்டு சீஸை வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மேலே ஒரு இன்னொரு டோஸ்ட்டு, அதாவது ஆஃப் குக்கிங் லேசாக அப்படி புரட்டி எடுத்துக்கோங்க போதும். அதுக்கப்புறம் இன்னொரு முறை நம்ம டோஸ்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ப பட்டர் போட்டு செஞ்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா இருக்குங்க. தவாவில் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டோ மூணோ அப்படியே செட்டாக வச்சுக்குவோம். வச்சு இது மாதிரி ட்ரை பண்ணிவிடுவாங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த டிஷ்ஷு எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.